பாட்ஷா படவிழாவில் கலந்து கொள்கிறாரா ரஜினி? எம்ஜிஆர் நடித்த பல வெற்றி படங்களை தயாரித்த சத்யா மூவிஸ் நிறுவனம் ரஜினி, கமல், சத்யராஜ் நடித்த படங்களையும் தயாரித்துள்ளது. இந்த நிறுவனம் தற்போது 50வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த 50வது ஆண்டை கொண்டாடும் விதமாக இந்நிறுவனம் தயாரிப்பில் ரஜினி நடித்த பாட்ஷா படத்தை நவீன தொழில்நுட்பத்தில் மெருகேற்றி அதை மீண்டும் வெளியிட முடிவு செய்துள்ளதாம். இந்த காலத்திற்கு ஏற்ப பின்னணி இசையையும் மாற்றியுள்ளதாக தெரிவித்திருக்கிறார் தயாரிப்பாளர் RM வீரப்பனின் மகன் தங்கராஜ். மேலும் இந்த படத்தின் வெளியீட்டு திட்டங்களை பற்றியும் வெளியாகும் தேதி பற்றிய விவரங்களையும் ரஜினியிடம் தெரிவித்ததாகவும் பிரம்மாண்ட பிரத்யேக காட்சி ஒன்றை லண்டனில் ஏற்பாடு செய்திருப்பதையும் ரஜினியிடம் கூறியிருக்கிறாராம். நாங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு உறுதுணையாயிருந்து படம் வெற்றி பெற ரஜினியின் வாழ்த்துக்கள் எங்களுக்கு கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார் தங்கராஜ். பட விளம்பர நிகழ்ச்சிகளில் ரஜினி கலந்து கொள்வாரா என்பது பற்றி எந்த தகவலும் அவர் தெரிவிக்கவில்லை.